இன்றைக்கி வந்து முடவாட்டுக்கால் soup எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்தா போதும், அதிகமாக வேண்டாம். இப்போது கொஞ்சோண்டு சோம்பு, அப்புறம் ரெண்டு கிராம்பு, அவ்வளோதான், வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போது இங்கே பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு சாம்பார் வெங்காயம் நசுக்கி வச்சுருக்கேன். கட் பண்ணியெல்லாம் வைக்கல, ஒரு தோலை உரிச்சிட்டு நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சின்னதாக ஒரே ஒரு நாட்டு தக்காளி, ரொம்ப குட்டியாக ஒரு நாட்டு தக்காளி. இப்போ வந்து இதை பார்த்தீங்களா, முடவாட்டுக்கால் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதை நீங்கள் அரைச்சும் சேர்க்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ இதை வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக போட்டால் போதும், நிறைய போட தேவையில்லை. இது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அப்புறம் நம்ம மிளகு சீரகத்தூள் சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் போடுறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். கொதிக்கும் போது நம்ம வந்து விசில் மூடிட்டு தம் போட்டுடலாம். கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ மூடிடலாம்.
இந்த வழியாக ஏர் வருது. இப்போ விசில் போட்டுடலாம். இது ஒரு மூணு விசில் வந்தால் போதும். மூணு விசில் வந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். அது வந்து தம்மெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணலாம். தம் ஃபுல்லாக போயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, முடவாட்டுக்கால் சூப்பு ரெடி. உப்பு காரெலாம் திட்டமாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக பெப்பர் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே இது போதுமானது தான். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.